அன்பான திறன்பேசி ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்ன எது நடக்கப் போகிறது, எப்படி நடக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வியில் இருக்கும். அந்த மேஷராசிக்கு உடைய செவ்வாய் பகவான் அந்த மேஷராசியில் இருக்கிறார். மேஷராசியில் இருப்பதனால் துணிச்சலும் தைரியமும் தன்னுடைய பிரச்சனைக்கு தானே காரணம் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் இன்று இருப்பீர்கள். உங்களுடைய மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்ற 5 கூடைய சூரிய பகவான் 3ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய பூர்வ புண்ணியத்திற்கும் உங்களுடைய குலதெய்வத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய லாபத்திற்குமாக முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது செல்லும் பொழுது உங்கள் அந்த மேஷராசி நேயர்களுக்கு நல்ல தைரியமும் நல்ல மனப்பக்குவமும் கிடைக்கும். இருந்தாலும் கடன் அல்லது ஏதேனும் நோய் சில பேருக்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் தீராத கடன், தீராத நோய், தீராத பிரச்சனை ஏற்கனவே இருந்திருந்தால் அதை பற்றி இப்பொழுது நான் ஏதேனும் செய்யலாமா என்று கேட்கின்ற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் பார்வையும் அதில் இருப்பதனால் வண்டி வாகனத்தில் மிகவும் கவனமாக போக வேண்டும். உங்களுடைய முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை வரும். உங்களுடைய சத்திய தர்மத்திற்கு பங்கம் ஏற்படும். அதே நேரத்தில் எதையும் சிந்தித்து செயல்படுவதற்கு பல தடைகள் வரும். அந்த தடையையும் மீறி பொறுமையாக இருந்து நீங்கள் வழிபட வேண்டும். முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதனால் சிறப்பாக இருக்கும். இன்று முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த வேல் எங்கு வைத்து பூஜை செய்கிறார்களோ அவர்களை நோக்கி நீங்கள் பயணித்தால் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். சித்தர்கள், மகான்கள், யோகிகள் இது போன்ற நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். 12இல் யார் இருக்கா? ராகு இருக்காங்க. 6இல் கேது இருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த 6இல் இருக்கிற கேது என்ன பண்ணிடுவான்னா அப்படியே நோய் நொடிக்கு கொண்டுட்டு போகாத சித்தர்கள் மூலமாக கொண்டு போவாங்க. நீங்கள் சித்தர்கள் மூலமாகவோ அவர்களை பார்த்து அந்த சமாதி நிலையில் இருப்பவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பும் அடைந்திருந்தால் இந்த மேசராசி நேயர்களுக்கு சீரும் சிறப்புமாக அதிக பிரச்சனை இல்லாத செயல்படுவீர்கள். இல்லை என்றால் உடலில் ஆபத்தும் உடலில் பிரச்சனையும் உள்ளத்தில் அமைதி இல்லாத தன்மையும் உங்களுடைய எண்ணத்திற்கு ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் முரணான பிரச்சனைகளையும் உங்களை வளர்த்து விடுவார்கள் என்பதை மட்டும் நீங்கள் அனுபவ ரீதியாக உணர்வீர்கள். ஆகையினால்தான் நீங்கள் உங்களை நீங்கள் வழிபடுத்துவதற்கு இரத்தத்திற்கு சம்பந்தமான முருகப்பெருமான் என்று வழிபடுகிறார்களோ அவர்கள் மூலமாக நீங்கள் செல்வதும், வேலில் சூலத்தில் வந்து எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வேண்டிக்கிட்டு, அம்மா எனக்கு ஏற்படுற பிரச்சனைகள் வந்து இந்த இது மூலமாக எனக்கு சரி செய்வோம். சூலம் என்பது முக்காலம். இந்த முக்காலத்தில் ஏற்படுகின்ற எந்த சூழ்நிலையும் எக்காலமும் சிறப்பு ஆக இருக்க வேண்டும். இதை நான் அபிஷேகம் செய்வதற்கு பதில் இந்த வேலிலே இந்த எலுமிச்சம்பழத்தை நான் வைக்கின்றேன். இதை ஏற்றி நீங்கள் எங்களுக்கு முக்காலமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கோபத்தை குறையுங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கோபம் வந்துடும். அடுத்து உங்கள் தூண்டுவதால் அதிகமாக வரும். இருந்தாலும் பரணி நட்சத்திரத்தில் தான் அந்த செவ்வாய் பகவான் சென்று கொண்டிருக்கின்றார். கடந்த நேரத்தில், கடந்த வாரத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஞானத்தன்மையிலையும் அறிவுத்தன்மையிலையும் உங்களுடைய குழப்பத்திலையும் இருந்தீங்க. அதனால் சில கோவில் குளங்கள்லாம் போயிட்டு வந்தீங்க. இப்பொழுது என்னன்னாக்க கர்மகாரியம் செய்யக்கூடிய சூழ்நிலை பெண்களால் பெண்களுக்கு, பெண்களை சார்ந்தவர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, பெண்கள் வழியில் உள்ளவர்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு மிகவும் சிறப்பான காலம் இது. இந்த காலத்தில் ஏனென்றால் அந்த சூரிய பகவான் எப்பொழுதும் மிதுன ராசியில் செல்லும் பொழுது மேஷராசி நேயர்களுக்கு லாபம் அடைவார்கள். லாபம் அடைந்தால் தன் இஷ்டப்படி லாபம் அடைவார்கள். இருந்தாலும் 5 குடைவன் 3இல் இருப்பதனால் பழைய விடுபட்ட கேஸுகள், விடுபட்ட எழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இவைகள் எல்லாத்தையும் நீங்கள் இப்பொழுது உணர்ந்து கொள்வீர்கள். அதை நன்கு நீங்கள் புரிந்து கொண்டால் போதும், உங்களை நல்ல நிலையில் எடுத்துக்கொண்டு வருவீர்கள். இதுதான் இன்றைய நேரத்திற்கு உரிய அற்புதமான காரியம். கை காலில் அடிபடும். 12இல் வந்து ராகு இருக்கிறாரு. அவர் வந்து புதனுடைய சாரத்தில் தோல் சம்பந்தமான பிரச்சனை, தோலில் கீறல், தோல் சம்பந்தமான மனோநிலை பாதிப்பு, மனதில் பிரச்சனை இதெல்லாம் செய்வாங்க. ஆகையினால் மேஷராசி நேயர்களை தூண்டி விடுவாங்க. அந்த சிம்மராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கன்னியாராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மீனராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் தான் தன் மேசராசி நேயர்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி தருவார்கள். ஆனால் அவர்களே நல்லவர்கள் போல் உங்களோட காட்சி தந்தாலும் கூட நீங்கள் அவர்களோடு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த மேரச ராசியானது இன்று உங்களுக்கு எடுத்துரைக்கின்ற நிலையில் இருக்கிறது. நீங்கள் உங்களை செம்மையாக வழிபடுவதற்கும் வழிபடுத்துவதற்கும் அருமையான நேரம் இது. குரு 2இல் இருக்கிறார். அவர் 9 குடையவராக இருந்தாலும் விரயத்துக்குடையவர் தான். உங்களுடைய முயற்சியை வந்து என்னென்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். 4 குடையவன் சாரத்தில் அந்த குரு பகவான் செல்வதால் உங்களுடைய மனசை நீங்கள் விட்டு கொடுக்காதிருங்க. உங்கள் மனம்தான் உங்களுக்கு வழிகாட்டும், உங்கள் மனம்தான் உங்களுக்கு நெறிப்படுத்தும். இது பொதுவான பலனை தவிர இது மேஷராசி நேயர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் அந்த சந்திரன் எங்கிருந்தார், அந்த கேது எங்கிருந்தார், சனி ராகு இவர்கள் எங்கிருந்தார்கள் என்று பார்த்து கொண்டு அதற்கு தகுந்தது போல் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய வழிபடும் தெய்வத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு எளிய முறையில் பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆத்மார்த்தமான நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய வார்த்தையை பக்குவமாக பேசுங்கள். நீங்கள் உங்களுக்காக போடுகின்ற திட்டத்தை பக்குவமாக போடுங்கள். எல்லாம் சீரும் சிறப்புமாக இந்த மாதம் நடக்கும் என்பதை உங்களுக்கு கூறுகின்ற தருவாயில் நான் இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.